நம்ம செய்ய போகிறது கூனி கருவாடு வறுவல். இது எப்படின்னா பொரிக்கிறது பொரிக்கிறது தான். இது வந்துட்டு நல்லா கூனி கருவாடு இருக்குது இல்லைங்களா, அது ஒரு கால் கிலோவுக்கு எடுத்துக்கிட்டேன். இதை வந்து நல்லா சுடு தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு, அதுக்கப்புறம் பச்சை தண்ணியில் ரெண்டு டைம் வாஷ் பண்ணிவிட்டு அதில் உப்பு எல்லாம் போயிடும். அதில் வந்து மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், தேவைக்கான உப்பு சேர்த்துருக்கேன். இதை வந்து நம்ம பொரித்து சுடு சாப்பாட்டோட கலந்து சாப்பிட்டாக்கா இது ஒரு தனி டேஸ்ட் கொடுக்கும். வாங்க செய்யலாம். பொரியல் செய்கிறதுக்கு தேவையான எடுத்துக்கலாம். ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி மஞ்சத்தூள், உப்புத்தூள், மிளகாய்த்தூள் கழுவிட்டு போட்டு வச்சுருக்கேன். இப்போது அடுப்பு பற்ற வச்சு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் கருவாடு இதில் கொட்டி நல்லா வதக்கலாம். எண்ணெயிலே நல்லா வணங்கட்டும். நல்லா மொறு மொறுன்னு ஆகிற வரைக்கும் வணக்கி எடுக்கலாம். கருவாடு நல்லா வணங்கிடுச்சு. இதை வந்து எடுத்து வச்சுட்டு சாப்பாட்டுக்கு கடிச்சிட்டு சாப்பிட்டா செம்மையாக இருக்கும். இதை எடுத்து வச்சுட்டு இந்த சட்டியில் கொஞ்சம் சோறு போட்டு சுட சுட அப்படியே பிசைஞ்சு சாப்பிட்டா இன்னும் அருமையாக இருக்கும். வாங்க சாப்பிட்லாம்.